கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் என் அன்பின் வாழ்த்துதலை சொல்லிக் கொள்கிறேன். தேவனுடைய செட்டை நிழல் நம்மை கலிகூற பண்ணுகிற அந்த பெரிய கிருபைகளை எண்ணி பார்த்து அவருக்கு நன்றி செலுத்தும் வண்ணமாய் ஒவ்வொரு நாளும் அவருடைய செட்டையின் மறைவுக்குள்ளாய் தஞ்சமாய் புகுந்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி கர்த்தர் நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார். தேவனாகிய கர்த்தர் நம்மை மகிழ பண்ணி தம்முடைய செட்டையின் மறைவுக்குள்ளாய் வைத்து நம்மை ஆற்றி தேற்றுகிறவராயிருக்கிறார். எப்படி ஒரு பறவை தன் குஞ்சுகளுக்கு முன்பாக நின்று தன் சட்டைகளை விரிக்கும் போது அதன் கீழ் வந்து தஞ்சம் புகுந்து கொள்ளும் குஞ்சுகளுக்கு மிகுந்த ஆறுதல் உண்டாவது போல, இன்றும் தேவனுடைய விரிக்கப்பட்ட செட்டை நிழல் நமக்கு சகல ஆறுதல் உண்டு பண்ணுகிறதாய் இருக்கிறது. சங்கீதக்காரன் 63:7 சொல்வது போல, நீர் எனக்கு துணையாய் இருந்ததினால் உமது செட்டையின் நிழலிலே களி கூறுகிறேன் என்று வாசிக்கிறோம். உபாகமத்தின் புஸ்தகம் 32ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை பார்க்கும்போது, கழுகு தன் கூட்டை கலைத்து தன் குஞ்சுகளின் மேல் அசைவாடி தன் செட்டைகளை விரித்து அவைகளை எடுத்து அவைகளை தன் செட்டைகளின் மேல் சுமந்து கொண்டு போகிறது போல என்று வாசிக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, கழுகு தன் கூட்டை கலைத்து தன் செட்டையை விரித்து தன் குஞ்சுகளை சுமந்து கொண்டு போவதற்கு காரணம் என்ன என்று பார்ப்போமானால், குஞ்சுகளுக்கு பறப்பதற்கான பலன் இல்லை. எனவே அது தன் செட்டையின் அவைகளை சுமந்து கொண்டு செல்கிறது. எனக்கு அன்பானவர்களே, அதுபோல நம்முடைய தேவனாகிய கர்த்தரும் நமக்கு எதிராய் வருகிற சகல பிரச்சனைகளையும் சந்திக்க பலனில்லாத போது தம்முடைய செட்டை விரித்து நம்மை சுமந்து கொண்டு செல்கிறவராயிருக்கிறார். 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலே, யோசபாத் ராஜாவுக்கு விரோதமாக சத்துரு எழும்பி வரும்போது எங்களுக்கு விரோதமாய் வந்த இந்த ஏராளமான கூட்டத்துக்கு முன்பாக நிற்க எங்களுக்கு பலனில்லை என்று சொல்லி தன் பலவீனத்தை தேவனிடத்தில் தெரியப்படுத்தின போது தேவன் தம்முடைய ஜனத்தை பலப்படுத்தி ஜெயத்தை கட்டளையிட்டார். எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய பலவீனத்தில் அவருடைய பலன் பூரணமாய் விளங்கும் என்று வேதம் சொல்கிறது. தேவனுடைய செட்டை நமக்கு புது பலனை தருகிறது.
அவருக்கு முன்பாக நம்முடைய பலவீனங்களை ஒப்பு கொடுக்கும் போது ஒரு தகப்பன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு போவது போல நம்மை சுமந்து வருகிறார். நம்முடைய பலவீனத்தை கண்டு நம்மை அசட்டை பண்ணுகிற தகப்பன் அல்ல, நம்முடைய பலவீனத்தை பலனாய் மாற்றுகிற நல்ல தேவன். வேதத்திலே பரிசுத்தவான்களை குறித்து பார்க்கிறோம். திக்கவாயனும் கொன்னவாயனுமாய் உடைய மோசேயின் பலவீனத்தை தேவன் பார்க்கவில்லை. அவனை பார்வோனுக்கு முன்பாக நிறுத்தி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மிகப்பெரிய ரட்சிப்பை மோசே மூலம் கட்டளையிட்ட சர்வ உள்ளமுள்ள தேவன் அவர். அது மட்டுமல்ல, கல்வி ஞானம் இல்லாத மீன் பிடித்துக் கொண்டிருந்த பேதுருவை தேவன் தெரிந்து கொண்டார். இரா முழுவதும் பிரயாசப்பட்டு வெறுமையாய் நிற்கிறான். இயேசு ஆழத்தில் கொண்டு போய் வலையை போடும்படி சொல்கிறார். தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வலையை போட்ட போது வெறுமையாய் நின்ற பேதுருவின் 2 படகை நிரப்பினது மட்டுமன்றி பேதுருவை பெந்தெகோஸ்தே நாளில் எழுப்பி 3000 பேரை தன் ஒரே பிரசங்கத்தால் மனமாற செய்தார். படிப்பறிவு இல்லாதவனை தேவன் பலப்படுத்தி கல்விமானின் நாவை கொடுத்தார் என்று பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, கூச்ச பார்வை அழகில்லாத லேயாளை சொந்த மனுஷரால் உறவுகளால் அற்பமாக எண்ணப்பட்ட லேயாளின் கற்பத்தில் யூதா என்னும் கோத்திரத்தை செனிப்பிக்க பண்ணி யூதா வம்சத்தில் கிறிஸ்துவை பிறக்க வைத்த தேவன் அவர். அற்பமாய் எண்ணப்படுகிற தம்முடைய பிள்ளைகளை தன் செட்டையை சுமந்து பலனுள்ளவர்களாய் மாற்றி நன்மையினால் முடிசூட்டுகிற தேவன். எனக்கு அன்பானவர்களே, உங்கள் பலவீனங்களை குறித்து சோர்ந்து போகாதீர்கள். அவர் உங்களுக்கு அளிக்கும் பலத்தை கொண்டு தேவ சேனைக்குள் பாய்ந்து செல்லவும் மதிலை தாண்டவும் முடியும். அவர் சர்வ வல்லமுள்ள தேவன். தன்னுடைய 2 கால்களை இழந்தவனாய் தனக்கென்று எந்த ஆதரவான கரங்களும் இல்லாமல் லோதேபாரில் தனித்திருந்த மேவிபோசேத்துக்கு ராஜாவாகிய தாவீதின் கண்களில் கிருபை கிடைத்தது. ஜோனத்தான் தாவீதின் சிநேகத்தின் நிமித்தம் தாவீதின் அரண்மனையில் ராஜாவின் பந்தியில் அமரக்கூடிய மேன்மையை பெற்றுக் கொண்டான். எனக்கு அன்பானவர்களே, அதே போல தள்ளப்பட்ட யாராலும் விரும்பப்படாத உங்களை தேவன் தம்முடைய செட்டையின் மறைவில் வரவைத்து பலப்படுத்தி மேன்மைப்படுத்தி ஆசீர்வதித்து கலிகூற பண்ணுகிறவராய் இருக்கிறார். திகையாதபடி கலங்காதபடி கர்த்தருடைய செட்டையின் மறைவுக்குள்ளாய் யாரெல்லாம் வருகிறார்களோ அவர்களை உன்னத ஆசீர்வாதத்துக்குள்ளாய் நன்மைகளுக்குள்ளாய் நடத்துகிறவராய் இருக்கிறார். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 29ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலே, சிறுமையானவர்களை கர்த்தருக்குள் மிகவும் மகிழ்ந்து மனுஷரில் எளிமையானவர்கள் இஸ்ரவேலின் பரிசுத்தருக்குள் களி கூறுவார்கள் என்ற வார்த்தையின்படி இஸ்ரவேலின் தேவனுக்குள்ளாய் அவருடைய செட்டையின் மறைவுக்குள்ளாய் யாரெல்லாம் வருகிறார்களோ அவர்களை அந்த உன்னதத்தின் ஆசீர்வாதத்தின் அந்த நன்மையினால் முடிசூட்டி களிகூர பண்ண தேவன் போதுமானவராயிருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை கொண்டு உங்களை ஆசீர்வதித்து நன்மையினால் முடிசூட்டுவாராக. ஆமென். ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நான் கர்த்தர் நாம் மாறாத என்று சொன்ன தேவன், யாரெல்லாமே நம்பி வருகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் மாறாத தேவனாயிருந்து இந்நாள் வரை நடத்தி வருகிற கிருபைகளை எண்ணி பார்த்து நன்றி செலுத்துகிறோம். கேட்ட வார்த்தைகளின்படியாய் உம்முடைய சட்டையின் மறைவுக்குள்ளாய் யாரெல்லாம் வந்து தஞ்சம் புகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் சகல ஆறுதலையும் தேற்றுதலையும் கொடுத்து அற்புதங்களை செய்கிற தேவன், தகப்பன் சுமப்பது போல சுமந்து நாமத்தை மகிமைப்படுத்துகிற கர்த்தர், இந்த நாட்களிலும் உம்முடைய சட்டையின் மறைவுக்குள் வைத்து உம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்து உம்முடைய வேண்டுதல் விண்ணப்பங்களை கேட்டு அற்புதம் செய்வீராக. நீர் அப்படி செய்கிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.